அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் அறுபதில் பொதுத்தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்குறோம். ஓகேங்களா? வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எல்லாருமே சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஷனில் போகும். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். போகலாமா வீடியோக்குள்ளே? வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானதாகும் என்று கூறியவர் யார்? திராவிட அப்படிங்கிற அந்த சொல்லே தமிழ்லேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஈராஸ் பாரதியார். ஈராஸ் பாரதியார். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் என்ன? நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் இரண்டாயிரத்தி நான்கு. ஓகேங்களா? இரண்டாயிரத்தி ஐந்தில் சமஸ்கிருதம் அறிவிக்கப்படுது. நுண்ணிய நூல்வள கற்றவருக்கு அமைந்த அரிய கலை எது? நுண்ணிய நூல்வள கற்றவருக்கு அமைந்த அரிய கலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு கலை தான். மூன்றுனை முன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? முன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அரசன். அமுதா பாடத்தை எழுதினாள் என்பது என்ன? அமுதா பாடத்தை எழுதினாள், இது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வருது. குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். கீழ்கண்டவற்றுள் முனுசாமி மற்றும் மங்களம் இணையருக்கு பிறந்த மங்கை யார்? முனுசாமி மற்றும் மங்களம் இணையருக்கு பிறந்த மங்கை தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை. பொருந்தாத மரபு தொடரை குறிப்பிடுங்கிறாங்க. குயில் கூவும் சரியா இருக்கா? மயில் அகவும் அதுவும் சரியா இருக்கா? கோழி கூவுன்னு சொல்லியிருக்காங்க. சேவல் தான் கூவும், கோழி கொக்கரிக்கும். அப்போ இதுதான் பொருந்தாமல் இருக்குது. கிளி பேசும் கீச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளி பேசும்னு சொல்லுவாங்க, கீச்சிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஓகே தான். அதனால் சி மட்டும் தான் பொருந்தாமல் இருக்குது. ஓகேவா? நன்கணியர் என்பதை பிரித்து எழுதுக. நன்கணியர் என்பதை பிரித்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது நன்கு ப்ளஸ் அணியர் அப்படின்னு கிடைக்கும். நன்கு கூட்டல் அணியர்னு கிடைக்கும். திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை என்ன? திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தெட்டு. அறுநூத்தி ஐம்பத்தெட்டு. கீழ்கண்டவற்றுள் சொல்லிசை அளப்படையை தேர்வு செய்ய. கீழ்கண்டவற்றுள் சொல்லிசை அளப்படையை தேர்வு செய்யணும் அப்படின்னா தழி அப்படிங்கிறது தான் சொல்லிசை அளப்படை. மூன்று மாத்திரை அளவில் ஈல முடியறிஞ்சு. ஓகேங்களா? கிறிஸ்தவ கம்பர் என புகழப்படுபவர் யார்? கிறிஸ்தவ கம்பர் என புகழப்படுபவர் யார்னா H A Kirutinapillai. H A Kirutinapillai. ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடுவது பரணி. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்ற கூற்று யாருடையது? உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்ற கூற்று யாருடையது? ஆன்சர் பாருங்க, திருமூலர். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை எது? தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை அப்படின்னா ஓவியக்கலை. என்று முழ தென்தமிழ் என்று கூறியவர் யார்? என்று முழ தென்தமிழ் என்று கூறியவர் யார்னா கம்பர். தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. நாற்பத்தி இரண்டு இருக்கு நன்னூல் படி, நன்னூலார் சொல்றது. வந்தான் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வந்தான் என்பதன் இலக்கண குறிப்பு வினை சொல்ல வரும், வினை சொல்லுல வரும். மாலதி திருக்குறள் கற்றாள் என்பது எவ்வினை? மாலதி திருக்குறள் கற்றாள் என்பது தன்வினை. அதியமான் நெடுமானஞ்சியின் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யார்? அதியமான் நெடுமானஞ்சியின் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யார்னா ஔவையார். நாச்சியார் திருமொழி என்ற நூலை இயற்றியவர் யார்? நாச்சியார் திருமொழி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஆண்டாள். தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று புகழப்படுபவர் யார்? தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று புகழப்படுபவர் திருத்தக்கத்தேவர். நீரின்றி அமையாது உலகு, இது யாருடைய கூற்று? நீரின்றி அமையாது உலகு என்பது திருவள்ளுவருடைய கூற்று. ஓகேங்களா? சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்ன? சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் என்ன? ஆன்சர் என்ன? பெயரெச்சம்னா ஆல முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ சேர்ந்த அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவும் முடியுது. ஸோ நாளைக்கு வேறு ஒரு டெஸ்ட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.